நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கங்க. இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எரர் நாணயங்கள், ஐந்து ரூபாயில் இருக்கக்கூடிய எரர் நாணயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இன்னொரு ஐம்பது பைசாவிலையும் பழைய old நாணயம், அதில் இருக்கக்கூடிய எரரையும் நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு இதை பார்த்துருவோங்களா? நாணயங்களில் வந்து பல வகையான எரர்கள் இருக்குதுங்க. உங்க இங்கே உங்களுக்கு காட்டினது வந்து சிலது தான், இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் இந்த மாதிரியான நாணயங்கள்லாம் சேகரித்து பழகுங்க அப்படிங்கிறதுக்காகத்தான், சாதாரண நாணயங்களை விட இதை சேகரிங்கன்னு சொல்கிறதுக்காகத்தான் இந்த நாணயங்களை காட்டுறேங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட காப்பர் நிக்கல் நாணயம். ஒம்பது கிராம் எடை இருக்குங்க. சிலது இதில் ஹெவி வெயிட்டாகவும் வரும், சிலது லோ வெயிட்டாகவும் வருங்க. சரிங்களா? இது எல்லாத்துக்குமே ஒரே எடை தான். பார்த்துக்கோங்க எந்த மாதிரியான எரர்கள் இருக்குதுன்னு. இந்த நாணயங்களை சேமித்து வைங்க. இது மாதிரியான நாணயங்களை சேமித்து வைங்க. இதை ஒ ஒன்று ரெண்டு கிடச்ச உடனே விலைக்கு விலை விற்காதீங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்குங்க. உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல பாடமும் படிப்பினையும் கிடைக்கும். பார்த்தீங்களா? இதில் அப்படியே இந்த சைடு அப்படியே எல்லாம் பிச்சு எடுத்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? தெரியுதா? எத்தனை வகை இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இது பாருங்கள், கோடு இப்படி இப்படி ஒரு கோடு கிழிச்ச மாதிரி இருக்குது. பெருக்கல் கு குறிய வந்து படுக்க போட்ட மாதிரி இப்போ பாருங்கள் நிற்கிற மாதிரி இருக்குது. பெருக்கல் குறிய படுக்க போட்ட மாதிரி ஒரு எரர் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைடில் வந்து அப்படியே லைட்டாக ஒரு கோடு கிழிச்ச மாதிரி. அடுத்தது ரெண்டாயிரத்தி மூணு ஸ்டார் மின்ட்டு, ஹைதராபாத் மின்ட்டு. இது பார்த்தீங்களா? இதை வீக்டு எரர்னு சொல்லலாம், ரிம் எரர்னு சொல்லலாம். இப்படி இதை பார்த்தா ஒரு இந்த ப்ராக்கேஜ் எரர்னு சொல்லலாம். இந்த மாதிரியான நாணயங்கள் தான் அழகான நாணயங்கள். இதை பார்த்தீங்களா? அப்படியே இந்த ஓரத்தில் மட்டும் எதையோ வச்சு நசுக்குன மாதிரி.
பார்த்தீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஸ்டார் மின்ட்டு. இதை பாருங்கள், இங்கே இப்படி ஒரு கோடு பிடிச்ச மாதிரி. இதெல்லாம் எரர் தாங்க. இதையெல்லாம் எடுத்து சேமித்து வைங்க, சேமித்து வைங்கன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? சேமித்து வைங்க. இங்கே பாருங்கள், ஒரு குழி பறித்து எடுத்த மாதிரி இருக்குது. இங்கே இது இங்கே ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஸ்கேர் நாணயம். பாருங்க, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. இந்த கோடெல்லாம் வந்து நாணயங்கள் அச்சடிக்கப்படும் போது ஏதாவது கம்பிகள் வந்து அது மேலே விழுந்துடுறதால அந்த நாணயங்களோடு அச்சடிக்கப்படும் போது அப்படியே அந்த கம்பி விழுந்த அடையாளங்கள் இதெல்லாம். ஒரு கட்டி எரரை பற்றி பார்த்துருவோமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஹைதராபாத் மின்ட்டு. இதில் ஒரு கட்டி எரர். நாணயங்களை அடிக்கும்போது இது ப்ரெஷர் அதிகமாகி அதிகமாகி நான் நேரம் செல்ல செல்ல அந்த விளிம்புகள் உடஞ்சி விழுகிறதுனால இந்த ஓரத்தில் அப்படி ஒரு இது வருங்க. கட்டி எரர் இது. இது வந்து ரிம் எரர். இது நீங்கள் நல்லா கவனிக்கணும் பாருங்கள். அந்த இதில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரவுண்டாக இருக்கக்கூடிய அந்த மாலை மாதிரி இருக்குது பாருங்கள், அது இதில் இல்லை. முன்னாடியும் இல்லை, பின்னாடியும் இல்லை. பார்த்தீங்களா? இதையும் இதையும் பார்த்தீங்களா? இதுதான் இதுதாங்க இதில் எரர், ரிம் எரர். இது ரிம் எரர். இது ஒரு ஐம்பது பைசா நாணயங்க. செல்லாதுன்னு அறிவிக்கப்பட்ட பழைய நாணயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி ஸ்டார் மின்ட்டு. இது ஸ்டார் மின்ட்டு நல்ல ஸ்கேர் நாணயங்க. இதனுடைய எடைன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் அடிச்சிருக்காங்க. காப்பர் நிக்கல் அஞ்சு கிராம் எடை, இருபத்தி நாலு மில்லி மீட்டர் வ விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க. இது வந்து இதில் என்ன எரர்னு பார்த்தோம்னா, பார்த்தீங்களா, அந்த கம்பிகள் வந்து அப்படியே நிறைய ஒன்று பக்கத்தில் ஒன்று, ஒன்று பக்கத்தில் ஒன்றுன்னு நிறைய கம்பிகள் விழுந்திருக்கு. அந்த கம்பிகளோட அது விழுந்த இடத்துலையே இது அச்சடித்ததுனால அது அப்படியே பதிஞ்சிருச்சுங்க. பார்த்தீங்களா? சரிங்க, இப்போ நாம் இதனுடைய விலைகளை எல்லாம் பார்த்துருவோமா? முதல் இதோட விலை, இது வந்து நார்மலாகவே வந்து ஸ்கேர் நாணயம் ஐநூறு ரூபாய்ங்க. இந்த எரரோடு வர்றதுனால இது இதனுடைய விலை வந்து ஏழ்நூறுரூவாய்ங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கல்கத்தா மின்ட்டு. இது வந்து ஐம்பது ரூபாய்ங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஸ்டார் மின்ட்டு. இந்த எரர் வந்து இந்த எரர் நாணயத்துக்கு நூற்றம்பது ரூபாய்ங்க. இது ரிம் அண்டு வீக்டு எரர்னு சொல்லலாம், ப்ராக்கேஜ் எரர்னு சொல்லலாம். இதனுடைய விலை இரநூறு ரூபாய்ங்க. இது பெருக்கல் குறி எரர், இது நூறு ரூபாய்ங்க. இது ஐம்பது ரூபாய்ங்க. இது வந்து முந்நூறு ரூபாய்ங்க. நல்ல ஒரு அருமையான அழகான எரர், முந்நூறுரூவாய். இது வந்து இது நூறு ரூபாய்ங்க. கட்டி எரர் நூறு ரூபாய்ங்க. தொண்ணூற்றி ஒம்பது ஸ்டார் மின்ட்டு. இது லேயர் எரர், இது ஐம்பது ரூபாய்ங்க. இது வந்து நூறு ரூபாய்ங்க. முன்னாடியும் பின்னாடியும் எவ்வளவு இதாக இருக்குது பாருங்களேன். இது வந்து நூறு ரூபாய்ங்க. இப்போ நாம் வந்து இதனுடைய விலைகளை எல்லாம் பார்த்தோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.